அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அற்புதமான ஜோதிட சூத்திரம். இந்த அற்புதமான ஜோதிட சூத்திரத்தை வந்து இது ஏற்கனவே முன்னோர்களால் சொல்லி வைக்கப்பட்ட அற்புதமான சூத்திரம். ஆனால் யாராவது பயன்படுத்துகிறோமா என்று சொன்னால் பயன்படுத்துவதே இல்லை. யாராவது பயன்படுத்துகிறோமானா பயன்படுத்தவே கிடையாது. பயன்படுத்தினால் அது வேலை செய்யும். ஒரு விஷயத்தை சொன்னால் அதை பயன்படுத்தணும். அதாவது வந்து கேட்பது மட்டும், எத்தனையோ கருத்துக்களை வந்து கேட்டாலும், இப்போ என்னை பொறுத்தெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, எத்தனையோ விஷயங்கள் நான் பேசுகிறேன், அது மக்களுக்காக. எனக்கென்று ஒரு தனிப்பட்ட விஷயத்தை வந்து நான் வந்து காலையில் வந்து என்ன சொன்னேன்னா ஆறு டு ஆறே முக்கால் அந்த கிழமையின் முதல் ஓரை இதில் செயல்படுத்தணும். ஏன்னா அன்றைய நாளுக்கு அன்றைய ஓரை தான் மிக சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா இன்றைக்கி திங்கக்கிழமைன்னா சந்திர ஓரைக்கு தான் மரியாதை ஜாஸ்தி. செவ்வாய்க்கிழமைன்னா வந்து என்ன சொன்னேன், புதன்கிழமை ஏன் பச்சை சட்டை போட்டிருக்கோம்? காரணம் புதனுக்கு தான் மரியாதை ஜாஸ்தி. நீங்கள் எதிராக போட்டால் வந்து என்ன சொன்னாலும் புதன் வந்து உங்களுக்கு வேலை செய்ய மாட்டார். அப்போ ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதன் வந்து திங்களா வெள்ளையில் ட்ரெஸ் போடுங்க, செவ்வாய்க்கிழமையா இளம் சிவப்பு, புதன்கிழமை லைட் க்ரீன் பச்சை, வியாழக்கிழமை மஞ்சள் கலர் போடுங்க, வெள்ளிக்கிழமை பிங்க் கலர் போடுங்க, சனிக்கிழமை வந்து இளநீலம், இளம் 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 இளநீலம்னா லைட் ப்ளூ. நீங்கள் சனிக்கிழமைன்னா எல்லோரும் கருப்பு கருப்புன்னு நினச்சிட்டு, கருப்பு ராகு தான். ஞாயிற்றுக்கிழமைன்னா ஆரஞ்சு கலர். இதை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், அன்றைய நாள் சுமூத்னஸாக இருக்கும். அதனால தான் எல்லா காலத்திலும் வந்து என்ன சார் கலர்களுக்கு ஒரு மரியாதை உண்டு. அதே மாதிரி கோடீஸ்வர யோகத்தை அடைவது எப்படி? கோடீஸ்வர யோகத்தை அடைவது எப்படி? இது எல்லா மனிதரும் பரீட்சித்து பாருங்கள். ஒன்று கோயில் ரீதியாக ஒன்று சொல்கிறேன், வீட்டில் வச்சு பண்ணுறதுக்கு ஒன்று சொல்கிறேன். யாருக்கு எது பிரியமோ அதை பண்ணிக்கிடுங்க. கோயில் ரீதியாக பண்ண கோயில் ரீதியாக நான் பண்ணிடுவேன், என்னால் ஒரே நாளையில் அதை செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். ஆனால் அது பணக்காரர்களும் பணக்காரர்கள் தான் அதை பயன்படுத்த முடியும்.
அது ஒவ்வொரு மனிதனும் தனிப்பட்ட முறையில் தான் பயன்படும். கூட்டமாக போய் இதை செயல்படுத்த முடியாது. ஏன்னா எல்லாரும் ஜாதகத்திலையும் வந்து என்ன சொல்ல, குருவுக்கு குரு நின்ற இடம் வந்து எல்லாருக்கும் ஒரே இடத்துலையா இருக்கும். அப்போ குரு நின்ற இடத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சந்திரன் வரும்போது, குரு நின்ற இடத்திற்கு ஒவ்வொரு ஜாதகத்திலும் குரு எந்த இடத்தில் நின்றாரோ அந்த இடத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சந்திரன் வரும்போது, மாதம் மாதம் வருவார். வரும்போது என்ன செய்யணும்? கோவில் பரிகாரத்தை முதல்ல சொல்லிடுவோம். அதற்கடுத்து நம்ம சாதாரணமாக வீட்டில் பண்ணுறதுக்கு உண்டான கடை அடுத்த ஸ்டெப்பில் சொல்லுவோம். அப்போ உங்களுடைய குருவுக்கு, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற குருவுக்கு குரு நின்ற இடத்திற்கு சந்திரன் வரும்போது எத்தனை நாள் நிற்பார்? ரெண்டரை நாள் நிற்பார். ஒரு கட்டத்துக்குள்ளே ரெண்டரை நாள் நிற்பார். அக்யூரேட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் என்ன பண்ணணும்? குரு நின்ற நட்சத்திரத்தில் சந்திரன் நிற்கும் போது, குரு நின்ற நட்சத்திரத்தில் சந்திரன் நிற்கும் போது, இப்போ ஒருத்தர் குரு திருவாதிரையில் நிற்கிறார். அப்போ திருவாதிரையில் சந்திரன் வரும்போது அந்த ஒரே நாளில் என்ன செய்யணும்? தனுஷ்கோடிக்கு போகணும். தனுஷ்கோடி, ராமேஸ்வரத்திலிருந்து அடுத்த தனுஷ்கோடிக்கு போய் அந்த கடலில் குளிக்கணும். தனுஷ்கோடியை அரிச்சல் முனை அப்படிம்பாங்க. அப்போ அந்த கடலில் நல்லா அழகாக குளிச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குதுன்னா கோதண்டராமசாமின்னு ஒருத்தர் இருக்கார். தனுஷ்கோடி பக்கத்தில் கோதண்டராமசாமி. அந்த கோயில்கள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பழங்காலத்தில் வந்து அற்புதமாக வழிபட்ட கோயில்கள். இப்போ யாருக்கும் அதோடைய மகிமை தெரியல. யாருக்கும் அதோடைய மகிமைகள் வந்து தெரியாமல் என்ன சொல்கிறான்னா, பழங்கால கோவில்கள் வந்து என்ன சொன்னான்னா சக்தி ஊட்டு சக்தி சக்தி ஊட்டப்பட்டது, சக்தி உள்ள இடத்தில் கட்டப்பட்டது. சக்தி உள்ள இடத்துல அதை அந்த பிரபஞ்ச சக்தி அந்த இடத்துல எப்படி எஃபெக்ட்னஸ் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சி அதன் மூலமாக கட்டப்பட்ட கோவில்கள். அங்கே நீங்கள் போய் நின்னாலே வந்து வேலை செய்யும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் குரு நின்ற இட நட்சத்திரத்திற்கு சந்திரன் வரும்போது, அல்லது குரு நின்ற இடத்திற்கு நாளில் சந்திரன் வரும்போது, குரு நின்ற இடத்திற்கு வந்து என்ன சொன்னா ஏழில் சந்திரன் வரும்போது, குரு நின்ற இடத்திற்கு பத்தில் சந்திரன் வரும்போது, நல்லா அக்யூரேட்டாக பிடிக்கணும். குரு எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது கார் வசதி இருக்கிறவங்க, ஏதாவது என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு நல்ல நண்பர்கள் இருக்கிறவங்க, இல்லை உங்களுக்கு கைடன்ஸ் காட்டக்கூடியவர்கள், உங்களுடைய குரு அல்லது உங்களுக்கு விருப்பமான ஜோதிடர் கையில் பிடிங்க. ஏன்னா கடைசியில் வந்து கர்மத்தை வாங்கிறது பூரா ஜோதிடர் தான். அவரை கூப்பிட்டுட்டு காரில் போங்க. போய் வந்து தனுஷ்கோடி சென்று தனுஷ்கோடிக்கு போங்க. முதல்ல தனுஷ்கோடிக்கு தான் போவோம். போய் நல்லா குளிங்க. குளிச்சுட்டு என்ன செய்யுங்க, ஒரு மஞ்சள் துண்டில் குளி குளி குளிக்கணும். குளிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மஞ்சள் துண்டில் வந்து தேங்காய் ஒன்றை சுற்றி நல்லா தலையை வலம் மூணு இடம் மூணு சுற்றி கடலில் எட்டிய தூரம் வரை வீசிடணும். வீசிட்டு நல்லா குளிச்சுட்டு நீங்கள் உடுத்தி இருக்கிற துணியை அப்படியே கடலில் டிஸ்போஸ்ட் பண்ணிவிட்டு வேறு துணி எடுத்துக்கலாம். புது துணி உடுத்தணும் அவசியம் கிடையாது. புது துணி உடுத்த விருப்பம் இருந்தால் ஒரு வேஷ்டி துண்டோ அல்லது பேண்ட்டு சட்டோ நோ ப்ராப்ளம். அதை வந்து என்ன சொல்கிறேன்னா நீட்டாக கடலில் தலையை வலம் மூணு இடம் மூணு சுற்றி வந்து அந்த அரிச்சல் முனையில் நல்லா எட்டிய தூரம் வீசிட்டு கடலில் நல்லா குளிச்சுட்டு என்ன செய்யணும், டக்குன்னு நேர கோதண்ட ராமசாமி பக்கத்தில் தான் இருக்கார். அந்த கோதண்ட ராமசாமியை வந்து என்ன சொல்கிறான்னா வழிபாடு பண்ணிவிட்டு வழிபாடு பண்ணிவிட்டு என்ன செய்யணும், நேராக வந்து என்ன சொன்னால் கும்பகோணம் போயிடணும். போயிடலாம். காலையில் வந்து என்ன சொல்கிறான்னா உங்கள் ஊர்லேருந்து ராமேஸ்வரத்திற்கு வந்து என்ன சொன்னால் ஒரு ஏழு மணிக்குள்ளே போயிட பாருங்கள். போயிட பார்த்துட்டு காலையில் பன்னெண்டு மணிக்குள்ளே பத்து மணிக்குள்ளே இங்கே சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு கோதண்டராமரை கும்பிட்டுட்டு அப்படியே பிடிச்சி என்ன சொல்லலாம்னா காரில் கும்பகோணம் போயிருங்க. எத்தனை கிலோமீட்டர் என்னன்னு எனக்கெல்லாம் தெரியாது, நெட்டில் போட்டு பார்த்துக்கோங்க. கும்பகோணம் போய் வந்து என்ன சொல்கிறேன்னா கும்பகோணம் பக்கத்தில் என்ன சொன்னான்னா வந்து கொட்டையூர்னு ஒரு ஊர் இருக்குது. கும்பகோணத்து பக்கத்தில் கொட்டையூர், அதுலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர். அந்த கொட்டையூரில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அங்கே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோவில் வந்து என்ன சொன்னால் கோடீஸ்வரர். அந்த கொ கொட்டையூரில் கோடீஸ்வரம் கோடீஸ்வரருடைய தரிசனம் செய்து வர கண்டிப்பாக கோடீஸ்வரர் கோடீஸ்வரனை ஆகணும்னு நினைக்கிறவங்க மாதா மாதம் லக்கணம் குரு நின்ற இடத்திற்கு சந்திரன் வரும்போது, குரு நின்ற இடத்துக்கு நாலில் வரும்போது, ஏழில் வரும்போது, பத்தில் வரும்போது ஏதாவது ஒன்று கணக்கெடுத்துக்கிடுங்க. கணக்கெடுத்துக்கிட்டு மாதா மாதம் நீங்கள் குரு நின்ற இடத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சந்திரன் வரும்போது தனுஷ்கோடி போய் கடலில் குளிச்சுட்டு கோதண்டராமரை வணங்கிட்டு நேர கும்பகோணம் போய் கொட்டையூர் கொட்டையூர் என்று சொல்லக்கூடிய கொட்டையூரில் இருக்கிற கோடீஸ்வரரை தரிசனம் செய்துவிட்டு நீங்கள் ரெகுலராக வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிவிடலாம். நிறையா பேர் வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, லாட்ரி யோகம் சார் ப்ளீஸ், லாட்ரி யோகம் சார் ப்ளீஸ், லாட்ரி யோகம் சார் அப்படின்ட்டீங்க இல்லையா? நீங்கள் தாராளமாக எந்த ஒரு மனிதன் இதை செய்கிறானோ அவன் கண்டிப்பாக கோடீஸ்வரனாக அதுக்குண்டான சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு உருவாயிரும். இதை நீங்கள் அவாய்ட் பண்ண யா யாருக்கு அதாவது வந்து என்ன சொன்னான்னா வந்து மனிதனுடைய ஆசைகளை வந்து இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அனுபவிக்க முடியும். இந்த உயிர் போன பிறகு வந்து என்ன சொன்னால் ஒன்றும் பண்ண முடியலான்னு சொல்லிட்டு இருக்கான். பாவம் புண்ணியம், எங்கேயோ போகிறேன், நான் முக்திக்கு போகிறேன், நீ முக்திக்கு போனேன், எங்கே போகிறேன் எனக்கு தெரியாது. வாழுகின்ற காலம் வரைக்கும் இங்கே இருக்கிற இடத்த சந்தோஷமாக வாழு, இங்கே இருக்கிற கோயில்களை நல்லா வழி பண்ணு. இந்த மாதிரி முக்கியமான இடங்களுக்கு எந்த ஒரு மனிதன் கோடீஸ்வரன் ஆகணும். எனக்கு கடன் இருக்குது, கோடி கடன் இருக்குது, பத்தில் பத்து கோடி இருக்குது அப்படின்னா குரு நின்ற இடத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சந்திரன். இதில் இன்னொரு விஷயம், குரு நின்ற இடத்தில் பத்தில் வந்து ஒரு கிரகம் சந்திரன் இருந்தால் அவர்கள் சூப்பராக வந்துடுவாங்க. குரு நின்ற இடத்திற்கு பத்தில் ஒரு குழந்தைக்கு சந்திரன், சூப்பரான லைஃப், சூப்பரான வேலை. குரு நின்ற இட குரு நின்ற இடத்திற்கு குரு நின்ற இடத்திற்கு நாளில் சந்திரன், இளம் வயதில் லக்ஸுரி மேன். இதெல்லாம் ஆதாரம். ரிஷபத்தில் வந்து குரு, சிம்மத்தில் சந்திரன், it's a luxury man. என்ன பண்ணுவீங்க? கும்பத்தில் குரு, ரிஷபத்தில் சந்திரன், லக்ஸுரி உமன். நம்மளாம் பிச்சைக்காரன், நம்மளாம் பிச்சைக்காரன். நம்ம இப்படி வந்து என்ன சொல்கிறோம், ஊருக்கு உபதேசம் பண்ணக்கூடிய ஒரு லெவலில் தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம பிறப்பு இருக்கிறதே. நம்மளுக்கு குருவுக்கு கேந்திரத்தில் வந்து சந்திரன், குருவுக்கு கேந்திரத்தில் எங்கே சந்திரன் இருக்கான்? ஸ்பிரிச்சுவல் மைண்டை கொடுக்க குருவுக்கு ஒம்போதில் வந்து சந்திரன் உட்காந்துட்டான். உலகத்தில் இருக்கிறவன் கர்மாவெல்லாம் தீர்க்கிறதுக்கு வழி சொல்ல வேண்டியிருக்குது. அந்த கர்மாவை அவன் தீர்த்துக்கிட்டு என்ன சொன்னான், ஹலோ சார் நல்லா இருக்கீங்களா, வாங்கணும்னு நினைக்கேன் சார், முடியல சார் அப்படிம்பா. நான் அப்படியே நினச்சிக்கிட்டேன், உனக்கு சனியை வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து என்னைக்கு வந்து இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. அப்போ எந்த ஒரு ஜாதகத்தில் குருவுக்கு கேந்திரத்தில் குரு இருந்தால் அவர்கள் நன்றாக இருப்பார்கள். இது உண்மை. குருவுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சந்திரன் இருப்பவர்கள் கோடீஸ்வரர்கள்.
அப்படி பிறக்கணும். நமக்கெல்லாம் அந்த மாதிரி விதி இல்லை. நமக்கு வந்து என்ன சொன்னான்னா, குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து என்ன அஞ்சு ஒம்போதில் சந்திரன் இருக்குது. நமக்கு இதைத்தானே பிடிக்க முடியும். அந்த லக்ஸுரிஸ் கிடைக்காது. ஒன்று நாலு ஏழு பத்து என்பது சுகம், குடும்பம், மனைவி, தொழில், நாம் இவர்கள் எல்லாமே நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒன்று நாலு ஏழு பத்து நல்லா இருக்கணும். இது வந்து ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட்னஸ் உள்ளது. அப்போ கோடீஸ்வர யோகத்துக்கு வழி சொல்லியாச்சா? அப்போ இதை நல்ல லக்ஸுரிஸ் மேன்ஸ் ஒரு துணையால் பிடிச்சிக்கிடுங்க. காலையில் ராமேஸ்வரம் முடிச்சிட்டு அப்படியே ஒரே அழுத்து எங்கள் கும்பகோணம், அங்கேயே கும்பகோணத்துலேருந்து கொட்டையூர், கொட்டையூர் சரியா, அங்கே கோடீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குது. சிம்பிளான கோயில் தான். போய் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே சின்ன உணவை சாப்பிட்டு நைட்டோட நைட்டாக அப்படியே டிரைவரை அலர்ட் பண்ணிவிட்டு நல்லபடியாக உங்கள் வீட்டுக்கு போய் சேருங்க. இதை மாதா மாதம் செய்யலாம். பன்னெண்டு மாதம் எவர் ஒருவர் தொடர்ச்சியாக செய்கிறாரோ அவர் கோடீஸ்வரர் ஆகிவிடுவார். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஒரு வரப்பிரசாதம், பயன்படுத்துங்க. சரி, எங்களாலெல்லாம் இப்படியெல்லாம் போய் வந்து எங்கள் சாமி நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் குரு, உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, குரு நின்ற நட்சத்திரத்திற்கு சந்திரன் வரும்போது ரெண்டு பேரும் ஒன்றோடு சேர்ந்துருப்பாங்க. அது என்ன சொன்னான்னா குருச்சந்திர யோகமாக இருக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும்னா, ஆரஞ்சு பழம் இருக்கும் பார்த்தீங்களா, ஆரஞ்சு பழம் மஞ்சள் கலரில் இருக்கிற ஒரு ஆரஞ்சு, பச்சை கலர் இருக்கக்கூடாது, மஞ்சள் கலர். அந்த மஞ்சள் கலர் ஆரம் ஆரஞ்சு பழத்தை ரெண்டாக வெட்டணும். வெட்டி உள்ளே இருக்கிற அந்த இது இருக்கு இல்லையா சொலை, அதை நைஸாக எடுக்கணும். நைஸாக அப்படி வந்து கத்தியை வச்சு ரவுண்டாக எடுத்தால் உள்ளே வெள்ளை வெள்ளையேறுன்னு இருக்கும். வெண்மை சந்திரன், மஞ்சள் குரு. அப்போ அதில் ஓட்டை விழுகாமல் எடுத்து உள்ளே ஓட்டை விழுந்துடக்கூடாது. அப்படி ஓட்டை லைட்டாக ஏதாவது விழுந்துருது விழுந்துட்டா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இது இருக்கு இல்லையா, அது என்னது, இந்த பபுள் காம், பபுள் காம் வந்து லைட்டாக வாயில் போட்டு மெல்லுங்க. மென்று வந்து என்ன சொன்னேன்னா அது சவ சவன்னு வரும்போது எடுத்து அந்த அடியில் இருக்கிற ஓட்டையில் ஒட்டிருங்க. கீழ்ப்பாகத்தில் ஒட்டிருங்க. இல்லைன்னா கீழ்ப்பாகத்துலேயும் ஒட்டி மேல் பாகத்துலேயும் கொஞ்சம் டச் பண்ணி விட்டுறணும். விட்டினா தான் நீங்கள் ஊற்றுகின்ற எண்ணெய் வந்து வடியாமல் இருக்கும். இல்லைன்னா கீழே கூடி ஒழுகிரும்.
ஏன்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு கசிவு என்பதை விட ஓட்டை இருந்து வடிஞ்சதுன்னா நீங்கள் அடியில் ஒரு கிளீன் சட்டியே வச்சு போட்டீங்கனால என்ன சொல்கிறேன்னா, ஓட்டை இருக்குன்னா நிரம்பி இது ஒரு மணி நேரம் எரிஞ்சு இதுக்குள்ளே வடிஞ்சிரும். அப்போ ஆரஞ்சு பழத்தை, மஞ்சள் கலரில் உள்ள ஆரஞ்சு பழத்தை இலகுவாக ரெண்டாக வெட்டி உள்ளே இருக்கிறத வந்து ஷார்ப்னஸான கத்தி வச்சு அழகாக எடுத்து நீங்கள் சாப்பிட்றலாம். சாப்பிட்டுட்டு நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவோடைய படத்தை ஒன்று ரெடி பண்ணும். குருவோடைய படம், குரு குருவின் படம். அப்போ என்ன சொ- குருவின் படம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னேன்னா, இல்லை தட்சிணாமூர்த்தி படமே வச்சுக்கிடுங்க. இல்லைன்னா குருவோடைய படத்திற்கு பதிலாக ஏதாவது ஒரு மகானுடைய படம் அல்லது ஒரு சித்தருடைய படத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க. எடுத்து வச்சு அதற்கு முன்னாடி இதில் வந்து என்ன சொன்னான்னா, நெய், குருவோடைய ரசம் எது தெரியுமா? நெய். நெய்யை நல்லா ஊற்றி நல்லா ஊற்றி அது சாயாமல் இருப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் பண்ணணுமோ நல்லா பண்ணிக்கிடுங்க. இல்லை என்ன செய்யுங்க, ஒரு தட்டில் வந்து பச்சரிசி பரப்பி அது மேலே இந்த ஆரஞ்சு பழத்தோடைய இதை நீட்டாக வச்சு அழகாக விளக்கு போட்டு இனிப்பு இனிப்பு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இனிப்பு வந்து பழங்கள் தான் வைக்கணும். ஏன்னா குருவுக்கு பிடித்தது பழம். இயற்கையாக செய்யப்பட்ட அந்த ஸ்வீட்ஸ் வந்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியம், ரெண்டு பேரும் ஃபைட்டிங் ஆயிரும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த குருவுக்கு பிடித்த பழங்கள் வச்சு நீட்டாக வந்து என்ன சொன்னால் விளக்கு ஏற்றி விட்டு ஆரஞ்சு பழ தோலில் வந்து விளக்கேற்றி விட்டு குருவோடைய காயத்ரி மந்திரத்தை வந்து என்ன சொன்னால் இருபத்தோரு முறை, சந்திரனுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து இருபத்தோரு முறை சொல்லி நீட்டாக ஒரு மணி நேரம் விளக்கெரிய விட்டு, எந்த ஒரு மனிதன் ச குருவுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சந்திரன் வரும்போது எத்தனை தடவை வருவார்? மாதத்தில் நாலு தடவை வருவார். குரு நின்ற இடத்துல சந்திரன் வந்து நிற்கிறது வந்து ஒரு தடவை, நாலாம் இடத்துல சந்திரன் வந்தால் ஒரு ரெண்டாவது தடவை, அதுக்கடுத்து ஏழாம் இடம், பத்தாம் இடம். இதை எந்த ஒரு மனிதன் ரெகுலராக அற்புதமாக பயபக்தியோடு நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம், இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்ச இந்த மாதிரி வந்து ஒரு விவரங்கள் சொல்வது ஒரு பொக்கிஷத்திலும் அருமையான பொக்கிஷம். இதெல்லாம் மனம் வந்து தாராளமாக ஏன் சொல்கிறேன்னா, எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் ஹாப்பினஸ்ஸாக இருக்கணும். அதெல்லாம் வந்து தப்பே கிடையாது. பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷம் வந்து பொண்டாட்டி பிள்ளைகளுக்காகவே வந்து ஆண்கள் வாழணும்.
பொண்டாட்டி பிள்ளைகளுக்காக தான் ஆண்கள் வாழணும். அவர்களுடைய சந்தோஷம் தான் நம்மளுடைய சந்தோஷமாக இருக்கணும். அவர்களை அவர்களுக்கு உணவு கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து சந்தோஷமாக இருப்பது தான் ஒரு ஆணினுடைய அற்புதமான பெரிய கெட்டிக்காரத்தனம். எதில் இருக்குது தெரியுமா? பொண்டாட்டியை போட்டு ஓங்கிட்டு கன்னத்தில் அடிக்கிறது கெட்டிக்காரத்தனம் கிடையாது. பிள்ளையை போட்டு மிரட்டுறது கெட்டிக்கிறது. பிள்ளையுடைய தேவைகளை பூர்த்தி செய்து சந்தோஷப்பட வைப்பது, மனைவியுடைய தேவைகளை பூர்த்தி செய்து சந்தோஷப்பட வைப்பது, இதுதான் உண்மையான ஒரு ஆண்மகன். அவர்களிடம் போய் நம்ம வீரத்தை காட்டினா என்ன செய்வாங்க? கட்டினவன் புருஷன் பொண்டாட்டி அடித்தா என்ன செய்வா? நீ பெத்த பிள்ளைகளை நீ அடித்தா என்ன செய்ய என்ன என்ன செய்யும்? ஒன்றும் செய்யாது. என்ன செய்ய முடியும்? அதுகளுக்கு ஒன்றும் தெரியாது. ஒரு ஆண்மகன் என்று சொன்னால் உன்னுடைய மனைவியும் குழந்தைகளும் சந்தோஷப்படுது. அவன் கேட்டதை வாங்கி கொடு, நீ போல நல்லா போல நல்லா சாப்பிடு, இதான் வாழ்க்கை. அப்போ இந்த குருவுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்து சந்திரன் வரும்போது கோடீஸ்வர யோகத்தை அடைய வேண்டுமா? இல்லா இருக்கிறவன் ஸ்டாண்டர்ட் பொசிஷன் உள்ளவன், இல்லாதவனுக்கு என்ன செய்ய முடியும்? நம்ம வந்து என்ன சொன்னால் அந்த காலம் வருவதை பயன்படுத்துங்கள். நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து அதை பயன்படுத்தி அதில் ஒரு இனிப்பு வச்சு, இனிப்புன்னா பழங்கள் தான். பழங்கள் வந்து என்ன இயற்கையாக நல்ல ருசியாக உள்ள பழங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பழம் வச்சாலும் போதும். ரெண்டு நாட்டு வாழைப்பழம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வச்சு பத்தி குத்தி அழகாக சமணம் போட்டு குருவுடைய காயத்ரி மந்திரத்தை இருபத்தோரு தடவை, சந்திரனுடைய காயத்ரி மந்திரத்தை இருபத்தோரு தடவை அழகாக சொல்லி ஒரு மணி நேரம் விளக்கெரிய விட்டு நீங்கள் இதை மாதா மாதம் ரெகுலராக குருவுக்கு ஒன்று நாலு எழுபத்தில் சந்திரன் வரும்போது செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் லெவலுக்கு கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க. இதே அந்த கோவில் பரிகாரத்தை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் இது இதில் சில எதிர்பார்ப்பு மக்கள் இருக்கிறாங்க. அந்த எதிர்பார்ப்பு மக்கள் வந்து என்ன சொன்னாங்க, இது நாள் வரைக்கும் ஒரு ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, ஆனால் சொல்ல மாட்டேங்காருன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதற்குண்டான காலம் சொல்லியாச்சு. அப்போ சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, ஏழை வீட்டில் பயன்படுத்து, கோடீஸ்வரன் கோவில் போய் பயன்படுத்து. செஞ்சிட்டேங்கன்னு வைங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கோடீஸ்வரராக முடியும் என்பது சாஸ்திரத்தில் உண்மை. இயற்கையாக கோடீஸ்வரர்கள் குருவுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சந்திரன் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் அந்த ஆதிபத்தியத்தில் குருவுக்கு எத்தனாம் இடத்தில் வந்து சந்திரன் இருக்கிறானோ அவங்க லக்ஸுரி மேன் தான். குருவுக்கு நாலாம் இடத்துலேருந்து சந்திரன் இருந்ததா நல்ல குடும்பம் அமையும். குருவுக்கு ஏழில் சந்திரன் அமைந்ததா நல்ல குடும்ப வாழ்க்கை. குருவுக்கு பத்தில் வந்து என்ன சொன்ன சந்திரன் நல்ல தொழில். குரு இருக்கின்ற இடத்தில் சந்திரன் இருக்கிறதா லக்னாதிபதியே சூப்பராக வருவார் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பயன்படுத்தி பாருங்கள். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். குருவும் சந்திரனும் சேர்ந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குருச்சந்திர யோகம்தான், இல்லை இல்லைன்னு சொல்லலை. அதோடைய நெகட்டிவ்னு ஒன்று இருக்குது. அதை வந்து நீங்கள் கையில் தொட்டு விடக்கூடாது. எப்பயுமே அறுசுவை உணவு அப்படிங்கிறது நம்ம சாப்பிடலாம். அந்த அறுசுவை உணவுக்கு பின்னாடி வந்து என்ன சொல்கிறான்னா அது ஜீரணிச்சு வெளியே போகும்போது மலமாகவும் போகும். நம்ம அறுசுவை உணவை மட்டும் சிந்தனை பண்ணணும், மலத்தை சிந்தனை பண்ணக்கூடாது. எந்த கிரகத்தின் மீ கிரகத்தால் ஒரு யோகத்தை அணிவித்தீர்கள் என்று சொன்னால் அதில் ஒரு அவயோகமும் உண்டு. அதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. அதில் போய் மாட்டிக்கிடக்கூடாது, அவ்வளோதான். இதுதான் கோடீஸ்வர யோகத்தோடைய உண்மையான ரகசியம். இதுதான் குருவுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சந்திரன் இருக்க பிறந்தவர்களுடைய நிலை நல்ல வந்து அற்புதமாக இருக்கும். சூப்பராக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. எனக்கு தெரிந்து வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க பரீட்சித்து பார்க்கும்போது நல்லா இருக்கு, நன்றாக இருக்கிறார்கள், வெற்றியோடு இருக்கிறார்கள். இது அவர்கள் வாங்கி வந்த வரம். அதனால் அவர்கள் வாழ்வதை நாம் பார்த்து ரசிப்போம். நாம் வாழ்வதற்கு இந்த இந்த நிலையை வந்து நாம் உருவாக்கி கொள்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.